நேயர்கள் அனைவருக்கும் சுந்தரி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சுந்தரி சீரியலின் திரைக்கதை ஜெட் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதுவரை ரசிகர்கள் எதிர்பார்த்த அந்த ட்விஸ்ட் தற்போது நிகழ்ந்துவிட்டது. இத்தனை நாட்களாக சுந்தரியை ஏமாற்றிய கணவர் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சுந்தரி சீரியல் ரசிகர்களின் உள்ளம் கவர்ந்த சீரியல்கள் லிஸ்டில் முதலிடத்தில் இருக்கிறது. இதே சன் டிவியில் ஒளிபரப்பாகும் கயல் சீரியலுக்கு அடுத்து டிஆர்பியில் கலக்குவது சுந்தரி சீரியல் தான். சுந்தரியாக கேப்ரில்லா நடித்து வருகிறார். இந்த சீரியலுக்கு இல்லத்தரசிகள் மத்தியில் ஆதரவு அதிகம். மோகன், ராதா, சுஹாசினி நடித்த கோபுரங்கள் சாய்வதில்லை படத்தின் கதைதான் சுந்தரி சீரியலின் ஆன்லைன். அதே நேரம் திரைக்கதையில் சில பல சுவாரஸ்யங்களை சேர்த்து இயக்குனர் கதையை நகர்த்தி வருகிறார். கணவரை ஆள் வைத்து தாக்கிய சுந்தரி சீரியல் நடிகை கைது செய்த போலீஸ். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சுந்தரி சீரியலில் நடித்து வரும் துணை நடிகை ஒருவர் சொந்த கணவரை ஆள் வைத்து தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சுந்தரி சீரியலில் நடித்து வரும் ரம்யா என்ற நடிகை கோவையைச் சேர்ந்தவராம். அவருக்கு 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் குழந்தைகளை அம்மா வீட்டில் விட்டுவிட்டு நடிக்கச் சென்று வந்ததாக கூறப்படுகிறது. குழந்தைகளை கவனிக்காமல் இருப்பதற்கு கணவர் எதிர்ப்பு தெரிவித்ததால் சண்டை ஏற்பட்டதாக தெரிகிறது.